ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow me Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. பேசுனது கேட்டான்னு தெரியல. சரி, திங்க் your self big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும். அதை நீ நம்பு. எதை செய்யறதுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கிறத விட எதையாச்சும் ஒன்றை செய்ய ஜெயிச்சிருவேன். எதையுமே செய்யாம இருந்தவன் தோத்துருக்கான், எதையாச்சும் செஞ்சவன் ஜெயிச்சிருக்கான். Okay done. அதுபடி எனக்கு தெரிஞ்சதை, என்ன அறிவுக்கு எட்டுனதை, நான் ஃபாலோ பண்ற விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்றேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க, சரின்னா எடுத்துக்கோங்க, இல்லை சரியானதை எடுத்துக்கோங்க. ஓகே, எதுக்கு தான் மட்டையை கையில் வச்சு சீனை போட்டுட்டு இருக்கேன்னா சும்மா சீனை போடுறதுக்கு தான். ஓகே, ஒன்று. அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாஞ்சில் விஜயன் அவர்களுடைய டாபிக். எதுக்கு நாஞ்சில் விஜயனை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஓகே, அப்போ அதை பற்றி பேசினா வியூஸ் வரும். ஓப்பனாக உண்மையை ஒத்துக்கணும் இல்லையா? சரிதானே? கண்டிப்பா. ஓகே, ஒன்று. இன்னொன்று, நாஞ்சில் விஜயன் செஞ்சது தவறு சரி அப்படிங்கிறத விட இந்த வீடியோஸ் நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல, அதில் உள்ள கமெண்ட்ஸ் முக்கால்வாசி பேர் நம்மளுடைய வழக்கம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு வீடியோ போச்சுன்னா அந்த வீடியோவில் கமெண்ட்டை தான் போய் பார்ப்போம். நான் கமெண்ட் பார்த்ததுல அந்த பொண்ணு பேர் வர்ஷினியா வர்ஷாவா, ஓகே, அந்த திருநங்கை அவங்கள கண்ட மேனிக்கு திட்டிருக்காங்க. ஒருத்தர் கூட நாஞ்சில் விஜயனை திட்டினது மாதிரியே இல்லை, கண்ட மேனிக்கு திட்டிருக்காங்க. என்ன மாதிரி அப்படின்னா, அவங்களுடைய அந்த குறைபாடு, அவங்க திருநங்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலேயே நீ அப்படி போனியா, நீ இவன் கூட போனியா, நீ அதை பண்ணியா, நீ இதை பண்ணியா, அப்படி இப்படின்னு பேசுறீங்களா? ஸோ இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நாஞ்சில் விஜயன் செஞ்சது சரி தவறு, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்றா செஞ்சுட்டு இருக்கிறான். இன்னைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய கதை ஒன்று போயிட்டு இருக்குது. அது நம்ம அதாவது சட்டம் பார்த்துக்கணும், நம்ம அதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. இதையுமே சட்டம் பார்த்து நம்ம தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதில் கமெண்ட் பண்ணியிருக்க அருமை சகோதரர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். திருநங்கைகள் வந்து எல்லாரும் கேவலமானவங்க இல்லை. அதான் முதல் சொல்லி, எல்லாரும் கேவலமானவங்க இல்லை. சிலர் தவறான வேலைகள் செய்கிறாங்க, தவறான விஷயம் செய்கிறாங்க. அதுலேயுமே எனக்கு தெரிஞ்சு நான் அந்த திருநங்கைகளை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருந்தேன். அப்போது ஒரு திருநங்கை சகோதரி வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, எங்கள் கூட்டத்திலேயே எல்லாருமே திருநங்கைகள் இல்லை, திருநங்கைகள் மாதிரியே ஆப்ரேஷன் எதுவுமே பண்ணாமல் அந்த உணர்வுகள் இல்லாமல் ஆண்களே வந்து திருநங்கைகள் மாதிரி வேஷம் போட்டுட்டு நிறைய தவறுகளை செய்கிறாங்க. பிச்சை எடுக்கிறதுலேருந்து, நிறைய பேர்கிட்ட இருந்து பிடுங்குறதுலேருந்து, நிறைய தவறான தொழில்கள் செய்யறதுலேருந்து. ஏன்னா அவங்கள போலீஸ் அவ்வளோ சீக்கிரம் கண்காணிக்காது, பிடிக்காது அப்படிங்கிறதுனாலே அவங்க வந்து நிறைய தவறுகள் செய்கிறாங்க. அவங்க மூலமா நிறைய தவறுகள் இங்கே பரப்பப்படுது. நிறைய பேர் இதை ஒரு இண்டஸ்ட்ரியாவே பயன்படுத்தி இதுக்குள்ள இழுத்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஆனா அப்படி சொன்னது ஒரு திருநங்கை. அவங்க உழைச்சி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, திருநங்கைகள் அவங்க வந்து அவங்களுடைய ஹார்மோன் சேஞ்சஸால ஒரு ஆணா பிறந்து தன்னை முழுமையா பெண்ணா உணர்றதுனால, ஆணா பிறந்து முழுமையாக பெண்ணா உணர்றதுனால அவங்களால ஆணாக வாழ முடியல அப்படிங்கிறதுனால அந்த பொய்மைக்குள்ளேயே சிக்கி இருக்காம, அதாவது அவங்க வந்து உடல் அளவுல ஆணு ஆனா மனதளவுல பெண்ணு, அந்த பொய்மைக்குள்ளேயே சிக்கி இருக்காம தன்னுடைய பொய்மையை உடைச்சி தூக்கி எறிஞ்சிட்டு உண்மையான வாழ்க்கையை வாழ்றதுக்காக நான் ஒரு பெண்ணாவே வாழ்ந்துக்கிறேன்னு ஆப்ரேஷன் பண்ணி அவங்களுடைய உறுப்புகளை மாத்தி இந்த அங்கீகாரம் கொடுக்காத இந்த சமுதாயத்துல பல சிக்கல்களுக்கு நடுவுல உண்மையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கரெக்ட், அப்படிதான் சொல்லணும் அவங்க. அதாவது இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆண் தன்மை, ஆணா பிறந்து பெண் தன்மையோட இருக்காங்க, உலகத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆணா பிறந்து ஆண்களுக்கே தொந்தரவு கொடுக்கிற நிறைய ஆண்கள் இன்னைக்கும் இன்ஸ்டாகிராமு, யூடியூபு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் இருக்காங்க. செக்ஸுவலாவே ஆண்களை செக்ஸுவலா அனுபவிக்கணும்னு நினைக்கிற ஆண்களே எக்கச்சக்கமான பேர் இங்க இருக்காங்க. பொய்மையான மனிதர்கள், மோசமான குரூரலான எண்ணம் கொண்ட மனிதர்கள். அந்த மனிதர்கள் மத்தியில இந்த பொய்மையை விடுத்து உண்மையில வாழ்றவங்க வந்து திருநங்கைகள். அவங்களுக்கான முழு அங்கீகாரத்தை நம்ம முழுசா கொடுத்துட்டோமான்னு கேட்டா இல்லை. நிறைய பேர் சாதிச்சு மேல வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு இதுல இண்டஸ்ட்ரியில இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில சாதிச்சு வந்த ஒரு சகோதரி தான் இந்த வர்ஷா தானே அவங்க பேரு அவங்க. ஓகே, அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஆனா அவங்களுக்கே புரிதல் இருந்திருக்கணும். இந்த பயக எல்லாரும் கள்ள பயக்க. திருநங்கைகளை பொறுத்தவரை இவங்க வந்து எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கிட்டு காசு கறக்க முடியுமா கறந்துக்கிட்டு ஏமாத்திட்டு தான் போவாங்கிறது அவங்களுக்கே முழுசா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு 1-2 பேர்ல எக்கச்சக்கமான பேர் இப்படி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, இந்த தனிஜா சிங்கம்னு கூட உங்களுக்கு தெரியும். ஏண்டா அக்கா என்னடா சொல்றாங்கடா கேளுங்கடா. அந்த சகோதரிலாம் இன்னைக்கு டென்டிஸ்டா இருக்காங்க. நிறைய நல்ல கருத்துக்களை காமெடியாவே சொல்லிட்டு போவாங்க. ஓகே, நல்ல நல்ல ஒரு மனிதி. அவங்களுமே இந்த மாதிரி மனிதர்களால் பாதிக்கப்பட்டதை சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருநங்கைகள் எல்லாரும் உஷாரா இருங்க. உங்க வாழ்க்கை நீங்க ஒரு உண்மையை ஏற்றுக்கிட்டு இந்த உலகத்துல வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கும்போது நிறைய சாதனைகளை சாதிக்கிறதுக்கு துடிச்சு நிறைய இடங்கள்ல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஒரு எஸ்ஐ ஒருத்தங்க இப்போ வந்திருக்கிறாங்க. இந்த இவங்களே சாதிச்சு ஒரு சினி ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. சாதிச்சு உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு நல்லதை பண்ணுங்க. உங்களை மாதிரி வரக்கூடிய இந்த சமுதாயத்தில் இந்த இந்த எல்லாத்தையும் உடைச்சி வந்துட்டு இந்த சமுதாயத்தில் ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய திருநங்கைகளுக்கு ஹெல்ப் பண்ணி நல்வழியப்படுத்துங்க. ஓகே, இந்த மாதிரி மோசமான மனிதர்கள்ட்ட சிக்காதீங்க. 100க்கு 100% ஏமாத்த தான் செய்வாங்க. ஓகே, ஏமாத்த தான் செய்வாங்க. சரி, அதை விட்டுருங்க. அதை போய் அதை கேஸ் கொடுத்து எதுவுமே ஆக போகிறது இல்லை. ஒருத்தன் எனக்கு அன்பை காட்டலை அப்படின்னு சொல்லி அவன் மேலே போய் கேஸ் கொடுத்து அவன் வந்து அந்த கேஸ் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் ஏற்றுக்கிட்டு மறுபடியும் அந்த அன்பை திருப்பி கொடுப்பான்னா அது என்னைக்காவது நடக்குமா? எங்கேயாவது நடக்குமா? பெண்கள் லைஃப்லேயே அது நடக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் அவன் மேலே போய் கேஸ் கொடுக்கறதுல எந்த யூஸ் இல்லை. பேசி பார்க்கணும். அன்புங்கிறது லவ்ங்கிறது உண்மையாக இருந்தால் அது திரும்பி வந்திருக்கும். வரலங்கிற போது அது ஏமாத்து. அப்போ நம்ம ஏமாந்துட்டோங்கிறத ஒத்துக்கிட்டு எப்படி உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பெரிய உண்மையை ஏற்றுக்கிட்டு வாழ்கிறீங்களோ அது மாதிரி இதையும் விட்டு தள்ளிக்கிட்டு போகணும். ஒன்று, இந்த திட்டுற சகோதரர்களுக்கு சொல்கிறேன், இவ்வளவு பெரிய உண்மையை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில் பல ஸ்ட்ரகிளுக்கு நடுவில் வாழ்கிறவங்க தான் இந்த திருநங்கைகள். ஓகே, அவங்கள அந்த மாதிரி கொச்சையை நம்ம திட்ட வேண்டாம். ஓகே, பாவம். நீங்கள் திட்டணும்னு தோணுச்சுன்னா ஏமாத்திட்டு திரியறாங்க ஊருக்குள்ள எக்கச்சக்கமான பேர், 1-2 பேர் இல்லை. பெண் குணத்திலே இருப்பாங்க, வேண்டாத வேலை எல்லாம் செய்வாங்க, ஆனா ஆம்பளையாவே இருப்பாங்க. இருக்காங்களா? இன்னைக்கும் உங்களுக்கு நடுவுலயே நிறைய பேர் இந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு எல்லாம் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நானே லாஸ்டா ஒரு பையில போய் பொழிச்சிட்டேன் அட்டி. அவனை தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்குள்ள அவங்க அம்மா கையை காலில் விழுந்து, அந்த கதை உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கானான்னு தெரியல. எப்படின்னா, நம்ம ஜிம்முக்கு வந்த 2 சின்ன பசங்க, அப்பதான் காலேஜ் சேர்ந்த 2 சின்ன பசங்களுக்கு அந்த காலேஜில் உள்ள வாத்தியான், சின்ன பையன் தான், அவனுக்கு ஒரு 28 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். வாத்தியான் இந்த பையங்களுக்கு செக்ஸ் டார்ச்சர், நீ அவங்க கூட வா, நம்ம ரெண்டும் ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம். 2 பசங்களுக்கு மெசேஜ் எல்லாம் பார்த்தேன். வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன். நேராக போனேன். போன உடனே வண்டியை விட்டுட்டு நேராக கதவுக்குள்ள போய் பிடிச்சி தூக்குனேன். ஒரு தூக்கு. இது பண்ணிட்டு இருக்கியல நீ, வாழ போஸ்ட் ஆஃபீஸ் இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னா, ஐயோயோ தம்பி. அதுக்கு அவன் சொல்கிறான், அடிக்க தானே வந்தீங்க, அடிங்க அடிங்க. அவனை எப்படி போட்டு நம்ம அடிக்க முடியும்? அவனை நம்ம அடிக்கக்கூடாது ஆக்சுவலாக. ஆனால் அவன் திருந்தணும். அப்போ நம்ம அந்த பயத்தை கொடுக்கணும்னு அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகணும்னு நினச்சப்போ அவங்க அம்மா கேட்டதுனால மன்னிச்சு விட்டோம். அவன் லெட்டர் எழுதி கொடுத்தான், இனிமேல் இந்த பசங்கள்ட்ட இல்லை, எந்த பசங்கள்ட்டையும் இந்த மாதிரி தவறாக நடக்க மாட்டேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அவங்கள திட்டுங்க, அவங்கள சரிப்படுத்த முயற்சி பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம கூடயும் நிறைய சகோதரர்கள் இருப்பாங்க. நிறைய பேர் சொல்றான், என்னது அம்மா கூட நான் ரொம்ப நாள் வாழ்ந்தேன், அக்கா கூட ரொம்ப நாள் நான் வாழ்ந்தேன், அதனால எனக்கு பெண் தன்மை வந்துட்டுன்னு. அப்படி ஏதாவது வருமாடா? நான் எங்கள் அம்மா வளர்ப்புல தான் வாழ்ந்தேன், எங்கள் அக்கா கூடயே தான் நான் திரிஞ்சேன், எனக்கு என்ன பெண் தன்மை வந்துருச்சா? கிடையாது. அப்படி கிடையாது. ஆக்சுவலாக இந்த விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய காலத்து பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. டெஸ்டோஸ்டரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் இருக்குது, ஈஸ்ட்ரோஜன் ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்தந்த ஹார்மோனுக்கு என்ன வேலை உண்டோ அந்த வேலையை அந்த ஹார்மோன் செய்யலை அப்படின்னா அந்த ஹார்மோன் ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே, இப்போ டெஸ்டோஸ்டரான் உங்கள் பசங்களுக்கு வந்து டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் சுரக்கணும். சுரந்தாதான் அவன் நல்ல ஆண்மகனாக தெரிய முடியும். நல்ல ஆண்மகனான டெஸ்டோஸ்டரானுக்குள்ள வேலையை அவன் ஆக்டிவாக இருக்கிறது, விளையாடுறது, ஓடுறது, சாடுறது, மசில்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்குறது, காலங்காலமாக இருக்கிறது டெஸ்டோஸ்டரானுக்குள்ள வேலை. இந்த வேலையை நீங்கள் முடக்கிடுறீங்க. முடக்கிட்டு என்ன பண்ணிடுறீங்க? அவனை வீட்டில் உட்காந்து பல்லாங்குழி விளையாடுறதுக்கும், வீட்டில் உட்காந்து டிவி பார்க்குறதுக்கும், எந்த வேலையும் செய்ய விடாமல் அப்படி ஆக்கும்போது டெஸ்டோஸ்டரான், இவனுக்கு டெஸ்டோஸ்டரான் தேவையில்லடா தூங்குடா அப்படின்ட்டு தூங்க ஆரம்பிக்கும். ஒரு ஆம்பளையோட உடம்புல டெஸ்டோஸ்டரானும் சுரக்கும், ஈஸ்ட்ரோஜனும் சுரக்கும். பெண்ணோட உடம்புல டெஸ்டோஸ்டரானும் சுரக்கும், ஈஸ்ட்ரோஜன் சுரக்கும். எது ஹையா இருக்குங்கிறத பொறுத்து தான் அவன் ஆணா இருக்க போறானா பெண்ணா இருக்க போறாங்கிற அர்த்தம். அப்போ அவனுடைய ஆண் தன்மையை நம்ம அதிகப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? அவனை நல்லா விளையாட வைக்கணும், ஓடி சாட வைக்கணும், ஷைனஸ் ஆகாம பார்த்துக்கணும், ரொம்ப ஷை டைப் ஆகாம பார்த்துக்கணும். இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டோம்னா அவனுடைய டெஸ்டோஸ்டரான் லெவல் நல்லா இருக்கும். அவன் மேற்கொண்டு என்ன பண்ணுவான்? ஒரு ஆண் மகனாவே இருப்பான். இந்த மாதிரி ஏதாவது பசங்க வந்து பெண் தன்மையோட மாறுறாங்கன்னா அதை கவனிச்சு மாத்தலாம். பிகினிங்லே மாத்தாம விடும்போது தான் அவங்க கடைசியில் இந்த மாதிரி ஸ்ட்ரகிளுக்கு வர வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ரகிளுக்கு வந்துட்டா கூட பரவாயில்ல, ரெண்டும் கட்டா நிலைமையில இருந்து 4 பேர்கிட்ட செருப்படி வாங்காத நிலைமையில இருந்தாலே பரவாயில்ல. இன்னைக்கு ஊருக்குள்ள நான் திருப்பியும் சொல்றேன், நிறைய பேர் ஆண்களா இருந்துட்டு பெண் தன்மை இருக்கும், ஆண்களா இருந்துட்டு நிறைய ஏமாத்து வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெளியில நாங்க நல்லவங்கிற பூடத்தை காட்டிட்டு இருப்பாங்க, ஆனா உள்ள என்னென்ன வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் யார் யார் பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி கடலை போட்டுட்டு இருக்காங்க, என்னென்ன மாதிரிலாம் ஆஃபர் கொடுத்து கூப்பிட்டுட்டு இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இது நான் வந்து புதுசாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். எனக்கு நடக்கிற, எனக்கு கேமரா எடுக்கிற கேமராமேனுக்கு முனக்கு தெரியும், நானும் எனக்குமே அது மாதிரிலாம் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. நம்ம கமெண்ட்லேயே நிறைய பேர் அப்படி போடுவாங்களே, பார்த்துருப்பீங்க. டன்னு. சரி, ஓகே. அந்த மாதிரி ஆட்களை நம்ம வந்து கண்டிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி உண்மையை ஏற்றுக்கிட்டு, அதான் திருப்பி சொல்றேன், லெஸ்பியன்ஸாக இருப்பாங்கல்ல அவங்க, இந்த ஹோமோஸாக இருப்பாங்கல்ல, இவங்களையும் திருநங்கைகளையும் ஒன்றுபடுத்தாதீங்க. அவங்க வேற, அவனுங்க எந்த கேட்டகரியில் சேர்க்கணும்னு நம்ம அதை பற்றி பேசுறதே வேண்டாம். ஆனால் திருநங்கைகள் அப்படி கிடையாது. உண்மையான உண்மையை ஏற்றுக்கிட்டு அவங்க வாழ்க்கைய ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும்னு தெரிஞ்சும் ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க. ஆனால் உண்மையை ஏற்றுக்கிட்டு வாழ்கிறாங்க. அவங்கள நம்ம திட்டக்கூடாது, அவங்கள இந்த மாதிரி கொச்சப்படுத்தக்கூடாது. ஓகேவா? ஓகேடா. இதை சொல்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. மற்றபடி நாஞ்சில் விஜயன் கதை என்ன ஆகுதுங்கிறது நமக்கு தெரியாது. ஆள் பார்க்க எப்படி இருக்கான் பாத்தியா, என்ன வேலை பார்க்குறான். Don't judge a book by its cover. Tata, bye bye.